ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்தோங்க. அதுக்கு பேர் எமரல்ட் லேக். ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது எமரல்ட் லேக் கிடையாதுங்க. இது ஒரு சூப்பரான ஒரு ஃபால்ஸ். இதோட பேர் Hamilton Falls. இந்த எமரல்ட் லேக்கோட பார்க்கிங்லேருந்து இந்த ஃபால்ஸுக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே ஹைக் பண்ணி போனோம்னா, இந்த காட்டு வழியாக ஹைக் பண்ணி போனோம்னா ஒரு சூப்பரான ஃபால்ஸ் இருக்குன்னு வெளியே இதில் இருந்தது, மேப்பில் இருந்தது. அதனால நாங்கள் இன்றைக்கி அந்த ஃபால்ஸை தேடி இந்த காட்டுக்குள்ளே பயணம் பண்ண போகிறோம்.
Yeah.
என்னோட வாங்க, நீங்களும் அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் நடந்துக்கிட்டே இருக்கோங்க, ரொம்ப தூரம் நடந்துக்கிட்டே இருக்கோம்.
I know. Red and yellow.
ஆனால் ஃபால்ஸை பார்த்த மாதிரியே தெரியல. ஆனால் தண்ணி சத்தம் மட்டும் நல்லா கேட்குது. எவ்வளோ அழகான ஓடைகள், அந்த அந்த ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி அழகாக போயிட்டுருக்கு பாருங்கள். ஆனால் எங்கேயுமே ஃபால்ஸே தெரிய மாட்டேங்குதுங்க. நடந்துக்கிட்டே இருக்கோம். நடக்க நடக்க இந்த வழி ரொம்ப ஸ்டீப்பாக, கொஞ்சம் குறுகலாகவும் கொஞ்சம் ஸ்டீப்பாகவும் ஸ்லிப்பரியாகவும் இருக்குது. இருந்தாலும் விடமாட்டேன்னு ஃபால்ஸை பார்த்தே ஆகணும்னு போயிட்டே இருக்கோம். அப்படியே இவ்வளவு தூரம் வந்தால் இங்கே பாருங்கள், இதுதான் இந்த ஃபால்ஸு. குட்டியாக இருந்தாலும் அழகாக தாங்க இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஃபால்ஸை பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருப்பி உங்களை ஒரு சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.